வைகுண்ட ஏகாதசி ஈரோடு பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு. ஈரோட்டில் பிரசித்தி பெற்ற கஸ்தூரி ரங்கநாதர் திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் இன்று பக்தி பரவசத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வைகுண்ட ஏகாதசி பண்டிகையொட்டி இன்று அதிகாலை 3 மணி அளவில் கஸ்தூரி ரங்கநாதருக்கு திருமஞ்சனமும் தீபாராதனையும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. தொடர்ந்து அதிகாலை 4:30 மணி அளவில் சொர்க்கவாசல் திறப்பும் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் பூதேவி ஸ்ரீதேவியுடன் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சொர்க்கவாசல் திறப்பையொட்டி இன்று அதிகாலை 2 மணி முதலே கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலின் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதும் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி முழக்கத்துடன் சுவாமியை வழிபட்டு சொர்க்கவாசல் வழியாக சென்றனர். பக்தர்களுக்கு கோயில் கமிட்டி சார்பில் லட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இக்கோயில் அர்ச்சகர்கள் நம்மிடம் தெரிவிக்கையில், இந்த ஈரோடு கஸ்தூரி ரங்கநாதர் திருக்கோயில் தூர்வாசர் வழிபட்ட மிக பழமையான பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாகும். இது சாப விமோசன ஸ்தலமாகும். இங்குள்ள கஸ்தூரி ரங்கநாதர் சுவாமியும் கமலவல்லி தாயாரும் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரங்களை வழங்கி அருள்பாலிப்பவர்கள் என குறிப்பிட்டார்.
அன்பார்ந்த பக்த மகாஜனங்களே, நம்மளது ஈரோடு புகழ்மிக்க கஸ்தூரி அரங்கநாத சுவாமி சன்னதி துர்வாசரால் பூஜிக்கப்பட்டு மிகவும் பழமையான சன்னதி. துர்வாசரால் பூஜிக்கப்பட்டு சாப விமோச்சன ஸ்தலம். இந்த கஸ்தூரி அரங்கநாதர் சன்னதி என்பது சாப விமோச்சன ஸ்தலம். அது மட்டும் இல்லாத மும்மூர்த்திகள் சன்னதி. இங்கே எதிர்த்த மாதிரியே சிவன் சன்னதியும், நேர் வாசலுக்கு நேர் எதிர்த்த மாதிரி பிரம்மாவும், அதற்கீழே இங்கே மகாவிஷ்ணுவும் ஸ்ரீ கஸ்தூரி அரங்கநாதரும் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் படுத்திருக்காங்க. இந்த மும்மூர்த்திகளையும் இங்கே தரிசனம் செய்த பலன் இந்த சன்னதிக்கு வந்தால் கிடைக்கும். துர்வாசரால் இங்கே கோபத்தோட சிவபூஜை பண்ணிட்டு இங்கே உள்ளே வர்றாரு. உள்ளே வரும்போது 2 துவாரபாலர்கள் சயன திருக்கோலத்துக்கு போயிட்டார், இப்போ நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொன்னோன்னு உடனே பிடி சாபம்னு சொல்லி 7 ஜென்மாக்களுக்கும் ராட்சசனா போன்னு சொல்லி சபிச்சிட்றாரு. அப்படி சபித்த போது சுவாமி வந்து திருவாய் மலர்ந்தருளி கருணை கொண்டு அந்த ராட்சசர்களாகிய துர்வாசரனுடைய சாபத்திலிருந்து ஜெய விஜயர்களுக்கு மதுகைடவர்களாக மாறிடுறாங்க. அவருங்க ராட்சசராக மாறணும்னு மதுகைடவர்கள் என்ற பெயரோடு அவங்க மாறிடுறாங்க. அப்படி அந்த சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் தான் இந்த கஸ்தூரி அரங்கநாதர் ஆலயம். கஸ்தூரி அரங்கநாதர் என்றால் கஸ்தூரி திலகம் இட்டவர். அதனால் கஸ்தூரிமான் அப்படிங்கிறத எந்த விதமான வேண்டுதலுக்கும் ஒரே முறையில் பழித்துருங்க. தாயார் சன்னதி வந்து மிக பிரசித்தியானவள். கமலவல்லி தாயார்கிட்ட நாம் எது வேண்டுனாலும் உடனே பிரசித்தியமாயிரும். இப்போ ஏற்பட்ட நன்னாள் வைகுண்ட ஏகாதசியில் காலையில் 3 மணி அளவில் திருமஞ்சனமும் திருப்பள்ளி எழுச்சி பாடி திருமஞ்சனமும் அதைத் தொடர்ந்து அலங்காரமும் சகசிரநாமமும் நடந்து சுவாமி பரமபத வாசல் திறந்து பரமவாசல் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கஸ்தூரி அரங்கநாதர் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் பக்தர்களை ரட்சிக்கும் பொருட்டு கையை வந்து யோக சயனத்தில் வைக்காம வீர சயனத்தில் வைத்துள்ளார். வீரசயனம் என்பது கையில் வந்து கதையோடு இங்கே இருப்பார். அதனால் சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலங்கிறதுனால கதையோடு இங்கே இருக்கிறதுனால சுவாமி வந்து மிக மிக அற்புதமானவர், சக்தியானவர். பரம்பொருள் எப்பவுமே மிக மிக சக்தியானவர். ஆனால் இந்த சன்னதியில் எல்லோரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எதை வேண்டுமோ அதை கொடுத்துட்றாரு, இங்கே வேண்டுவதெல்லாம் கொடுத்துட்றாங்கன்னு சொல்லி போட்டு இந்த ஜனங்களுடைய வாக்கு இல்லாமல் துர்வாசரால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலமாக இருக்கிறதுனால ரிஷிகள் காலத்திலேயே இந்த சுவாமி இங்கே இருக்கிறதுனால மிக பிரசித்தியாகவும் ஆனந்த சயனம் கொண்டுள்ளார். இங்கே ஆனந்தமாக படுத்திருக்கார் சுவாமி எம்பெருமான், அப்படி ஆனந்தமாக படுத்து கொண்டிருக்கார். பரமவாத வாசல் வழியாக வந்து தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு கஸ்தூரி அரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு சக்கரத்தாழ்வார், திருவேங்கடமுடையான், ஹயக்ரீவர், தன்வந்திரி, ஆஞ்சநேயர், செந்தூர் ஆஞ்சநேயரையும் சேவித்து கொண்டு இங்கே எல்லோருக்கும் எல்லா வரங்களும் கிடைத்து நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் அருள்களும் பொருட்களும் மனநிறைந்த வாழ்வும் நிம்மதியான ஐஸ்வர்யமும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்குமாறு வைகுண்ட ஏகாதசியின் பொருட்டு கேட்டுக்கொள்கிறேன். தக்ஷது பரமாத்மனே நமஹ.
ஓம் நமோ நாராயணா. ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கஸ்தூரி அரங்கநாதர் திருக்கோயில் இன்று வைகுண்ட ஏகாதசி கடந்த ஒரு 50 ஆண்டு காலமாக மிக சிறப்பு சீரும் சிறப்பும் நடந்து கொண்டு வருகிறது. நான் 65 ஆண்டு காலமாக வந்து கொண்டிருக்கிறேன் இந்த கோயிலுக்கு. வரலாறு இல்லாத கூட்டங்கள் இன்று. இந்த கோயில் மகிமை என்னென்றால், இங்கே வேண்டு வந்து கல்யாணம் ஆகாதவர்கள், பிள்ளை வர வேண்டியவர்கள், வியாபாரம் வேண்டியவர்கள் வருபவர்கள் எல்லாத்துக்கும் நன்றாக நடக்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பக்தர்கள் காலை முதல் இரவு வரை 12 மணி வரைக்கும் வந்து பக்தர்கள் தரிசனம் பண்ணிட்டு பெருமாள் அருள் பிரசாதம் பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள்.